கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் சங்கைக்குரிய ஜமாத்தார்களே, நம்ம எல்லாரும் இருந்து ஹசரத்தை வந்து ஹஜ்ஜுக்கு வழி அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுன்னத் நஃபில் தொழலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு முன்னால் எனக்கு ஒரு சின்ன அறிவிப்பு, ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. அதை செய்துவிட்டு அப்புறம் அவரை பற்றி சொல்லுவோம். All India Minority Muslim Employees Welfare Association நெய்வேலியிலேருந்து ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதாவது வரும் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 12:30 மணி வரை நெய்வேலியில் அவங்க ஒரு மீட்டிங் 21ஆம் தேதி 21 சண்டே அன்னைக்கு நெய்வேலியில் அவங்க 10, 11, 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதியுள்ள மாணவர்களுக்காக சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் அண்டு கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி ஒன்று இலவசமாக பெரிய பெரிய படைப்பாளிகள், படிப்பாளிகள் இவர்களை வைத்து நடத்த இருக்கிறார்கள். அது சமயம் நம் மாணவர்களை அழைத்து கொண்டு பெற்றோர்களும் அங்கு சென்று இந்த நிகழ்ச்சியை கேட்டால் எதிர்காலத்தில் நாம் என்ன பண்ண வேண்டும் என்பதை பற்றி மிக தெளிவாக சொல்லுவார்கள். அது ஒரு தகவல். இரண்டாவதாக, இன்றைக்கி எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. காலையில் 7 மணிலேருந்து நடக்குது, 6 மணி வரைக்கும் இருக்கும். 6 மணிக்கு போகிறவங்களுக்கும் டோக்கன் கொடுத்து அது முடிகிற வரைக்கும் ஓட்டு போட வைப்பாங்கன்னு சொல்லி பத்திரிகை தகவல். இந்த எலெக்ஷனில் நம்ம என்ன பண்ணணும் என்பதை பற்றி நான் சொல்வதற்கு முன்னால் நம்மளுடைய ஜமீல் ஹஜரத் அவங்க ரொம்ப மிக தெளிவாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி நாம் நடக்க வேண்டும், என்ன நடக்கும் என்பதை பற்றி இன்றைக்கி அவருடைய பயானில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இதற்கு மேல் சொல்வதற்கு எனக்கு ஒன்றுமில்லை. நான் சொன்னால் அதையே தான் திருப்பி சொல்லணும். என்றாலும் எனக்கு ஏற்படும் சில அரசியல் சந்தேகங்களுக்கு யாருக்கு போகணுன்றதுக்காக நம்மளுடைய நிர்வாக கமிட்டியில் இருக்கும் அரசியல் சாணக்கியர் ஒருத்தர் இருக்கார், நம்ம இஸ்மாயில், அவரிடம் கேட்டு நான் தெளிவு பெற்று விடுவேன். அதால் இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இஸ்மாயில் அங்கே தான் உட்காந்துருக்காரு, அவரை கேட்டிங்கன்னா அவர், ஏன்னா அவர் அது இதுலேயே இதே வேலையாக இதிலே ஓடிக்கிட்டு இருக்கார். சமுதாயத்துக்கு எது நல்லது, சமுதாய பணி எப்படி சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து அது விஷயமாகவே சுற்றி அறிந்து கொள்ளும். உடல்நிலை சரியில்லாத போதும் டெய்லி நான் பார்க்கும்போது சொல்லுவார், அங்கே போனேன். எனவே ஹசரத் பேசுகிறதுக்கு மேலே நீ உங்களுக்கு நமக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இஸ்மாயில் இருப்பார், தொழில் முடிஞ்சு அவரை கேட்டுங்க. 6 மணி வரைக்கும் ஓட்டு போடலாம், 6 மணிக்கு மேலேயும் போடலாம். அங்கே 6 மணிக்கு போகிறவங்க ஒரு 20 பேர் போயிட்டாங்கன்னா டோக்கன் கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த டோக்கன் வரைக்கும் போட சொல்கிற மாதிரி இருக்கும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம ஹஜரத் வந்து அது விஷயமா நான் ஒரு 5 நிமிஷம் பேசுகிறேன், தயவுசெய்து கேளுங்க. ஒரு 3-4 வருடங்களாக என்னை வந்து ஹஜ்ஜுக்கு அனுப்புங்க, நம்ம மஹல்லாலேருந்து அனுப்பணும், அந்த சவாப் நம்ம மஹல்லாவுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் நினைத்து கொள்வேன், ரமலானுக்கு ஒரு மாதம் வசூல் பண்ணாலே நமக்கு அவ்வளோ பணம் வசூல் ஆகுறது இல்லையே, இவருக்கு ஹஜ்ஜுக்கு அனுப்புறதுக்கு 4.5 லட்சம் ரூபாய் ஆகுமே, எப்படி வசூல் பண்ணுறது என்ற ஒரு அந்த நினைப்பிலேயே அதை நானும் இன்ஷா அல்லாஹ் ஹஜரத் நிச்சயமாக அவங்கள அனுப்புவோம், இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இப்படியே சொல்லி கழித்து கொண்டு வந்தேன். இந்த முறை அவர் சொல்லும் பொழுது என்னால் கடந்த 3 வருடங்களாக அதை போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்த தடவை வந்து அது நம்மளால் போஸ்ட்போன் பண்ண முடியாத ஒரு அல்லாஹ் தாலா அந்த மாதிரி நம்ம கல்பில் ஒரு திங்கிங்கை போட்டு இவரை எப்படியாவது அனுப்ப வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மேலோங்க நம்ம வசூல் பண்ண ஆரம்பித்தோம். இது ஜமாத்துலேருந்து தான் இதை அனுப்பணும். எல்லா ஜமாத்தார்கள் அனைவருக்கும் அவங்க 100 ரூபா கொடுத்தாலும் 50 ரூபா கொடுத்தாலும் அவங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அது இல்லாத நான் நம்ம ஹசரத்துக்கிட்ட சொன்னது உங்களுடைய பங்களிப்பும் அதில் இருக்கணும். சும்மா நீங்கள் வசூல் பண்ணிக்கிட்டு ஹஜ்ஜுக்கு போய் அதை விட உங்கள் பங்களிப்பும் அதில் இருக்கும் பொழுது அந்த ஹஜ்ஜு இன்னும் சிறப்பாக அமையும் என்று நான் டெய்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஹசரத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன். வசூல் ஆரம்பித்தோம், வசூல் போயிட்டு இருந்துச்சு. நடுவில் வந்து ரமலானம் வந்துருச்சு. அந்த வசூல் இந்த வசூல் இப்படி பலதரப்பட்ட வசூலில் போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் அந்த வாட்ஸ்அப் பார்க்குறவங்க மௌலானா மௌலவி ஹலீல்னு ஒரு மௌலவி மௌலானா ஐஏஎஸ் படிச்சுட்டு ஐஏஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏதோ ஒரு இடத்துல கலெக்டராக ஏதோ இருக்கார். அவருடைய பேச்சு வந்து வாட்ஸ்அப்பில் வருது. அதை நான் ஒரு தடவை கேட்டேன், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதை தொடர்ந்து அவருடைய பேச்சை நான் பலமுறை கேட்டேன். அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு நிதர்சனமான எப்படி நாம் நடக்க வேண்டும், என்ன நடக்கும், நாம் எப்போ அதை பற்றியெல்லாம் நான் சொல்லணுன்னா ரொம்ப நேரம் பேசணும். இப்போ நம்ம அதை பற்றி பேசுகிறதில்ல. அவர் பேசுகிறதுல இந்த ஹஜ்ஜு சம்மந்தமான ஒரு சின்ன விஷயம் இருக்குது, 2 விஷயம். அதை மாத்திரம் இப்போ நம்ம இந்த நேரத்தில் அதை பற்றி மாத்திரம் பேசுவோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் மௌலானா மௌலவி, அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இந்த டாபிக் பெருசு, அது இன்னொரு நாளைக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மக்தூப் ஹதரத் இருக்கிறாங்க, நிஸ்வான் உஸ்தாத் பிகள் இருக்கிறாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் பிள்ளைங்களை, நான் பல தடவை சொல்கிறேன், குரான் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இங்கிலீஷ் ஸ்கூலுக்கு அனுப்புவோம், அங்கே அனுப்புவோம், கான்வென்ட், இதான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, குரான் படித்த மௌலவி ஹாஃபீஸ் இவர்களெல்லாம் அன்றைக்கி நான் அந்த ஒரு லைலத்துல் கத்ர் அன்னைக்கு நமக்கு தராபியா தொழ வச்சவரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். குரான் படித்து அதை மனனம் செய்து விட்டவர்கள் இல்லை, குரானை முழுமையாக ஓதுகின்றவர்களுக்கு மற்ற ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இந்த எக்ஸாம் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இந்த எக்ஸாமுக்கெல்லாம் நமக்கு தேவை ஒன்லி மெமரி தான். நடைபெறும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய யூபிஎஸ்சி எக்ஸாமில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ்க்கெல்லாம் மெமரி பவர் தான் ரொம்ப முக்கியம். அந்த மெமரி பவர் வர்றதுக்கு அடிப்படை குரான். குரானை படித்தவர்கள் அதில் திரும்புறதில்லை, யாரும் கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்லை. சாதாரணமான ஒரு கிராஜுவேட், அவர் சும்மா பார்டரில் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அந்த ஒரு கிராஜுவேட் அவர் குரானை முழுமையாக ஓதியிருந்தால், இல்லை மனனம் செய்திருந்தால் அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் எக்ஸாம்லாம் ரொம்ப ஈஸி. இது ரொம்ப காலத்தின் கட்டாயம். அது அந்த டாபிக் நம்ம தனியாக இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோம். சரி, அவர் சொன்னதில் ஒரு முக்கியமான விஷயம், அவர் வந்து இந்த ஹலீல் மௌலானா மௌலவி ஐஏஎஸ் அவர்கள், அவர் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். அவங்க அம்மா அவர் திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த ஊருக்கு போகும்போது ரோட்டு ஓரத்தில் அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பக்கம் போகிறவர்கள் பார்த்துருப்பீர்கள். அந்த பள்ளிவாசலுக்கு தொழ போவாங்களாம். அவர் சிறுவனாக இருக்கும்போது அந்த பள்ளிவாசலுக்கு தொழ போவார். அப்போ தொழ போகும்போது அங்கே ஒருத்தர் ஹாஜாபாய் ஹாஜாபாய்னு ஒருத்தர் அங்கே அந்த பள்ளிவாசலில் இருக்கிறார். அவர் பள்ளிவாசல் ஊழியர் அல்ல, பள்ளிவாசலுக்காக அவர் ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் அங்கே 5 வேளை தொழுது கொண்டு அந்த பள்ளிவாசல்லையே ஏதோ சேவைகளை செய்து கொண்டு அப்படியே இருக்கிறார். என்ன பண்ணுவார்? பெருக்குவார், டாய்லெட் க்ளீன் பண்ணுவார், வர்றவங்க காரை க்ளீன் பண்ணுவார், இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பார். யாராவது ஏதாவது கொடுத்தா வாங்கிப்பார், யாரும் ஒன்றும் கொடுக்கலன்னா அதை பற்றி கவலையப்பட மாட்டார். அவர் வேலையை அவர் செய்து கொண்டிருப்பார். செஞ்சுட்டு முசாஃபா செய்யும்போது கடைசியில், ஹாஜாபாய் என்ன எப்படி, நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் துவா செய்ய. முசாஃபா செய்கிற ஒருவர்கிட்டையும் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் துவா செய்ய, ஹஜ்ஜுக்கு போகிறேன் துவா செய்ய. அப்போ இவர் இந்த பேசினவர் வந்து சொல்கிறாரு, நான் சிறுவனாக இருக்கும்போது நாம் அவரை கேலி செய்வோம். என்ன ஹாஜாபாய், உங்கள்கிட்ட ஒரு பாஸ்போர்ட் கிடையாது, பணம் கிடையாது, சும்மா கிடைக்கிறது 10 20 இப்படி நான் ஹஜ்ஜுக்கு போவேன், அல்லா நாடுவான், துவா செய்யும். இதுதான் அவருடைய பேச்சாக இருந்தது, நடந்த உண்மை சம்பவம். இப்படி இருக்கும்போது இவர் நான் சொல்கிறேன், இவர் வந்து அவருடைய படிப்பையெல்லாம் முடித்து விட்டு மேல் படிப்புக்காக வெளியூருக்கு போய் அதையும் முடிச்சுட்டு இந்த மௌலவி இந்த சப்ஜெக்டெல்லாம் முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு நாள் திண்டுக்கலுக்கு வராரு. அந்த பள்ளிவாசலுக்கு தொழுவ போகிறாரு. அப்போ வந்து ஹாஜாபாய் அங்கே அவருக்கு கண்ணில் தென்படலை. அப்போ அந்த முத்தவல்லியை கூப்பிட்டு கேட்குறாரு, முத்தவல்லி சார், ஹாஜாபாயின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அவர் கேட்டவுடனே அந்த முத்தவல்லி வந்து ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாராம். ஏன் அழுகுறீங்க, என்ன ஆச்சு? இல்லை, ஹாஜாபாய் மவுத்தாயிட்டாங்க. அப்போ அவர் கேட்டாராம், மவுத்தாகிறது ஒன்றும் அவ்வளோ கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லையே, பிறந்தவர்கள் அனைவரும் மௌத்தா தானே போகணும், எண்டு அதுதானே, அதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ கவலைப்பட்டு இவ்வளோ அழுகுறீங்கன்னு அந்த முத்தவல்லியை கேட்டிருக்காரு. அப்போ முத்தவல்லி சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை, அவர் எந்த சூழ்நிலை எங்கே மௌத்தானார் அதை கேட்டிங்கன்னா நீங்களும் வந்து மனது கலங்கிவிடும் அப்படின்னு கேட்கும்போது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஹாஜாபாய் மக்காவுக்கு சென்று ஹஜ்ஜை முடித்து கொண்டு காபத்துல்லாவில் சஜிதாவில் இருக்கும்போது அவருடைய ரூஹு பிரிந்தது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். அப்போ அவர் எப்படி போனார், இவ்வளோ பணம் யார் கொடுத்தா அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு திண்டுக்கல்லில் ஒரு ட்ராவல் ஏஜென்ட் இருக்கார். அவரை சொல்லி அவர்கிட்ட கேளுங்க, அவர் டீட்டெயிலாக சொல்லணும். இதுக்காகவே அவர் போய் அந்த ட்ராவல் ஏஜென்ட்டை பார்த்து கேட்டிருக்கார், ஹாஜாபாயின்னு நீங்கள் ஹஜ்ஜுக்கு அனுப்புனீங்களே என்ன விஷயம்னு கேட்கும்போது அவரும் தேம்பி தேம்பி அழுகுறாராம். எதுக்கு அழுகுறீங்க? அவர் பெரிய ஆள், பிக் ஷாட், ஒரு ட்ராவல் ஏஜென்ட் வச்சு நடத்திட்டு அவரை ஏன் நீங்கள் அழுகுறீங்க, என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராம், நான் ஒரு நாள் அந்த பள்ளிவாசலுக்கு தொழுவதற்காக வழியில் காரில் போயிட்டே இருக்கும்போது தொழுகை நேரம் வந்துடுச்சு. அங்கே காரை நிறுத்திட்டு போய் தொழுதேன். தொழுதுட்டு வெளியே வரும்பொழுது இந்த ஹாஜாபாய் வந்து ஓடி வந்து என்கிட்ட முசாபா செஞ்சுட்டு, நான் அந்த காரை கழுவிடுமா, காரை கழுவி விடவா, வேறு ஏதாவது நீங்கள் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரவான்னு கேட்டார். நான் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் போயிடுவேன் சீக்கிரம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட முசாஃபா செஞ்சு சொல்லியிருக்காரு, நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் துவா செஞ்சு. இதே வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கார். அப்போது அவருக்கு ஆச்சரியம், என்ன ஹாஜாபாய் நீங்கள் இவ்வளோ, அவர் மனதில் இவ்வளோ ஏழ்மையான நிலையில் இருக்கிறாரு, இவர் இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்ன அந்த முத்தவல்லியை கூப்பிட்டு கேட்டிருக்காரு. என்ன முத்தவல்லி இல்லைங்க, எல்லார்ட்டையும் அவரை தான் சொல்கிறார், நான் ஹஜ்ஜுக்கு போவேன் துவா செய்ய, ஹஜ்ஜுக்கு போவேன் துவா செய்ய. இந்த தவிர அவர் ஒன்றும் சொல்கிறதில்ல. அவரால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழுவார், பள்ளிவாசல் வேலை செய்கிறார், நாம் அவருக்கு ஒன்றும் கொடுக்குறதில்ல, யாராவது சாப்பாடு வாங்குறதில்ல, இந்த மாதிரி தான் அவர். அப்போது இவருக்கு தோணுச்சு இது சொல்கிறாருன்னு சொல்லி, சரி ஹாஜாபாய் நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களா உங்கள் துணி கிணின்னா? ஒன்றுமே இல்லைங்க, அதை நான் போட்டிருக்கிறேன், இந்த சட்டை கையில் தான். சரி நீங்கள் ஏறுங்க வண்டியில் அப்படின்னு ட்ராவல் ஏஜென்ட் அவரை வண்டியில் ஏற்றிட்டு, பாஸ்போர்ட் இருக்கா? பாஸ்போர்ட்லாம் இல்லை. எங்கே எடுப்பார் பாஸ்போர்ட்டு? ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு யாராவது? யாரும் இல்லை. சரி நீங்கள் ஏறுங்கன்னு அவரை அவர் ஊருக்கு கூப்பிட்டு போய் எல்லாமே அவர் ஏற்பாடு பண்ணி, நான் வந்து வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான பேரை நான் வந்து ஹஜ்ஜுக்கு அனுப்பிகிட்டு இருக்கேன். இவர் எனக்கு சொன்னது ரொம்ப டச்சிங்காக போயிடுச்சுன்னு அவரும் தேம்பி தேம்பி அழுது அவரை வந்து அவங்க ட்ராவல் ஏஜென்ட்டில் அவரை ஹஜ்ஜுக்கு அழைத்து கொண்டு போயிருக்கிறார். ஹஜ்ஜுக்கு போய் ஹஜ்ஜு கிரியைகள் எல்லாமே முடிந்த பிறகு கடைசியில் கிளம்புற அன்னைக்கு காபத்துல்லா போய் அல்விதா, போனவர்களுக்கு தெரியும், அல்விதானா சலாம் அலைக்கும் போயிட்டு வரேன் அல்லாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கிளம்புற நேரம். அப்போ போய் ஒரு தொழுகையில் அவர் சஜிதாக்கு போனார். அல்லாஹ் தாலா அவருடைய ரூஹை வாங்கி விட்டாங்கன்னு சொல்லி அவரை மருத. எதற்காக இந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் என்றால், அல்லாஹ் தாலா யாருடைய நசீபை எப்படி வைத்திருப்பான்னு தெரியாது. இப்போ உதாரணமாக நம்மகிட்ட ரியாஸ் ஹசரத் வராங்க மக்தூப் சொல்லிக் கொடுக்கறதுக்கு, அவங்களும் என்ற ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி உம்ரா அப்படி பண்ணணும், சிறு வயசு பாருங்க, சிறு வயசு உம்ராவது பண்ணணும்னு சொல்லிக்கணும். இன்ஷால்லா அதில் துவா செய்வோம், அதில் நீங்கள் நிச்சயமாக போவீங்க அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு ஒரு நாள் சொல்கிறாரு, நான் உம்ரா போகிறேன். எப்படி ஹதரத் உம்ரா போகிறீங்க? அவரை கேட்டேன், எப்படி உம்ரா போகிறீங்க? இல்லை இல்லை, ஒரு ட்ராவல்ஸ் வந்து ஆலிம் மௌலவிகளுக்காக குரான் படித்தவர்களுக்காக மனம் செய்வர்களுக்காக ஒரு கன்செஷன் ரேட்டில் ரொம்ப குறைவான தொகையில் அவங்க வந்து ஹஜ்ஜு நம்ம உம்ரா கூப்பிட்டு போகிறாங்க, சாப்பாடு போகிறாங்க சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு வாங்க ஹதரத்துன்னு அவரும் போய் உம்ரா முடிச்சுட்டு. எதற்காக இதை நான் நடந்த சம்பவங்களை சொல்லுகிறேன் என்றால், ஹஜ்ஜு செய்ய வேண்டும்னு நீங்கள் நம்ம முதல்ல இராதா வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம இது நினச்சக்கூடாது, முத்தவலி வந்து அல்லாஹ் நசீப் ஆக்கிட்டா எல்லாரும், அது முடியாது. முதல்ல நம்ம வந்து நம்ம இராதா பக்காரன்னா ஹமரா கன்ஃபார்மாக இன்ஷால்லா நான் போவேன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி நீங்கள் கன்ஃபார்மாக ஒரு இராதா வச்சிங்கன்னா தான் அல்லாஹ் தாலா உங்களை கை கொடுத்து தூக்க முடியும். நீங்கள் நான் கையே நீட்ட மாட்டேன்னா யாரும் உங்களை தூக்க முடியாது. நீங்கள் முதல்ல கை நீட்டணும், அப்போ தான். ஸோ அப்படியே அந்த ஸ்கொயர் ஒன்றுக்கு வருவோம். நம்ம ஹசரத் என்ன சொல்லுவாங்க, 3 வருடங்களாக நான் ஹஜ்ஜுக்கு போகணும், ஜமாத்துலேருந்து அனுப்புகிறோம், ஹஜ்ஜுக்கு போகணும், ஜமாத்துலேருந்து அனுப்புகிறோம், இதே தான் அப்படியே ரிப்பீட். அப்போது இதை நினச்சி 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 இன்ஷா அல்லாஹ் ஹதரத் நான் வேணும் பதில் சொல்ல மாட்டேன், இன்ஷா அல்லாஹ் நான் மனசுள்ள நினச்சி 4.5 லட்சம் ரூபாய் எங்கே போகிறது, யார் கொடுக்குறது? இது அவர் வந்து அவர் பர்டிகுலராக என்ன சொல்லுவார், சில கனதனவான்கள் கொடுத்துடலாம், லட்சம் லட்சம் 2 லட்சம் கொடுத்து, அது கூட அவருக்கு இஷ்டம் கிடையாது. ஜமாத்திலேருந்து என்னை அனுப்ப வேண்டும், ஜமாத்தார்கள் சேர்ந்து நீங்கள் வசூல் பண்ணி என்னை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த வசூலை ஆரம்பித்தோம். வசூலை ஆரம்பித்து இன்ஷா அல்லாஹ் போயிட்டு இருந்துச்சு. நடுவில் ஹசரத் சொல்கிறாங்க, என்னுடைய தாயாரையும் நான் கூப்பிட்டு போகணுன்னாரு. தாயார் இருக்கிறான், அவங்க 3 பேரும் ஹாஃபீஸ். ஒருத்தர் ஆனகுப்பத்தில் ரேஷ்மாமா இருக்கார், நம்ம ஹசரத் இங்கே இருக்காங்க, இன்னொரு ஹசரத்து மங்களம்பேட்டையில் இப்படி இங்கே இருக்காங்க. 3 பேரும் அவங்க ஹாஃபீஸ். பெண் பிள்ளைகள் அது வேறு, அது ஒருத்தர். அப்போ நான் சொன்ன தாயாரை எப்படி கொண்டு போவீங்க ஹசரத், நம்மளால் இயலாது, உங்களுக்கு வந்து 4.5 லட்சம் இங்கே வசூல் பண்ணி கொடுக்குறத வேணால் நம்ம ட்ரை பண்ணி எப்படியாவது பண்ணலாம், இல்லைன்னா நம்ம போட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். தாயார் இல்லை இல்லை அது நான் பார்த்துக்கிறேன், ஹாஜாபாய் சொன்ன மாதிரி தான், அது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம், நான் நம்ம அண்ணன் தம்பிகள் எல்லாரும் சேர்ந்துருவோம், வேறு என்னுடைய மைத்துனர்கள் அவர்களும் சேர்ந்து அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், ஆனால் அம்மாவை தான் கூப்பிட்டு போகணும். அந்த இராதா அவருக்கு பக்கா இருந்துச்சு. இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா ஹதீஸே கிளியராக இருக்குது, தாய் தந்தையர் உயிரோடு இருந்து நீங்கள் ஹஜ்ஜுக்கு போவதாக இருந்தாலோ உம்ராக்கு போவதாக இருந்தாலோ அவர்களுடைய பர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்கள் போகணும். அவங்க போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. பரோபரியா சார்? அதுதான் வந்து நியதி, அதுதான் வந்து ஹதீஸ். அவர்கள் பர்மிஷன் கொடுத்தாங்க நீங்கள் போக முடியும். ஸோ அந்த விதத்தில் தாயார் இருக்கிறாங்க, தந்தையார் இல்லை. தாயார் அவர் கூப்பிட்டு போகணுன்னு அந்த இராதாவை வச்சார். அதெல்லாம் வந்து நம்ம மெட்டீரியலைஸ் பண்ணி ஒன்று ஒன்றா வசூல் பண்ணிக்கிட்டு வரும்பொழுது ஒரு கட்டத்தில் வந்து ஒரு 3,81,030 ரூபா வசூலாயிடுச்சு. அவருக்கு தேவை 4.5 லட்சம் ரூபாய். ஒன்றும் புரியல. நான் நம்மளுடைய ஜமாத்தை சேர்ந்த ஒரு தனவந்தர்கிட்ட சொன்னேன், இவ்வளோ தான் வசூல். அவர்கிட்ட நான் முதல்லயே கேட்டேன், என்ன இந்த மாதிரி ஹஜ்ஜுக்கு நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கள், கடைசியில் என்னான்னு என்கிட்ட சொல்லுங்கள், கடைசியில் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது அது சொல்லுங்கள், அப்போ நான் கொடுக்குறேன் என்னன்னு சொல்ல, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஒரு தைரியம் மனசுக்குள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் நம்ம சின்சியராக வசூல் பண்ணிகிட்டு இருந்தோம். சின்சியர் இங்கே இருந்த ஜமாத்தார்களுக்கு தெரியும், நானும் நம்முடைய ட்ரெஷரோ நம்ம செக்ரட்டரியோ நம்ம கமிட்டியோ இஸ்மாயிலோ எல்லாரும் சின்சியராக. சில பேர் அவர்கிட்ட டைரெக்டாக கொண்டாந்து கொடுத்தாங்க ஜக்காத், அதையும் நாங்கள் கண்டுக்கல. அவர் சொன்னதை மாத்திரம் நோட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி வசூல் போயிட்டு இருக்கும்பொழுது நம்மளுடைய கடைசி வசூல் 381 30 ரூபா. நமக்கு இன்னும் தேவை 77,000 ரூபாய், 76,900 ரூபாய் இன்னும் தேவை. ஹசரத்துக்கு வந்து அந்த முறைப்படி அனுப்பணும். ஏன்னா ஒரு காரியத்தை ஆரம்பிச்சுட்டு அரைக்குறையெல்லாம் விட முடியாது. ஹசரத் இவ்வளோ தான் இருக்குது, நீங்கள் எப்படியா அது எப்படி சொல்ல முடியும்? முடியாது. இந்த டிராவல்காரர் என்ன பண்ணார், இது எனக்கு அந்த ஹாஜாபாய் திண்டுக்கல் கதை நான் இப்போ தான் சமீபத்தில் தான் அதை படித்தேன், கடந்த வாரம் தான் அதை படித்தேன்னு வச்சிங்களேன். எனக்கு அது தெரியாது, முதல்லையே அந்த மௌலவி பேசியிருந்தார். அப்போ நம்ம வந்து ஏன் எனக்கு இராதா இப்படி இருந்துச்சு, ஹசரத் இத்தாஜ் வசூல் ஹசரத் தும் உठा लो कैसा ஜாவ் அப்படி எப்படி சொல்ல முடியாது நம்மளால். அப்போ நம்ம வந்து பண்ணி பிரயோஜனமே இல்லை. ஸோ அந்த எண்ணம் என்னுடைய மேலவங்க இது என்ன பண்ணுறதுல அங்கே தான் அல்லாஹ்வுடைய ரஹமத் எப்படி இறங்குது பாருங்கள். That is very very important. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் முக்கியமான விஷயம். நம்மகிட்ட உள்ளது 381. அவருக்கு வந்து ஹஜ் கமிட்டிலே 411 600 கேட்குறான். அவருக்கு கொடுக்க அதுக்கே பணம் வேணும், குர்பானிக்கு பணம் வேணும், ரியாலுக்கு பணம் வேணும். இவ்வளோ பணமும் நம்ம இப்போ வசூல் பண்ணி ஆகணும். என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல. அல்லாஹ் நீ தான் உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லோருமே அல்லாஹ்வுடைய உதவி செய்யணும். திடீர்னு ஹசரத் ஒரு நாள் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து சொல்கிறாங்க, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்ன ஹசரத் சொல்லு, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க எனக்கு தெரியும். நான் வந்து அப்ளை பண்ணும்போதே பீகார்லேருந்து பாட்னா கயா ஏர்போர்ட்லேருந்து தான் அங்கே கிளம்புறாங்க. அங்கேயும் ஹைதராபாத்லேயும் இன்னும் ஒரு இடத்துலையும் மூணு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை குறித்து நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு வந்து பர்மிஷன் ஹைதராபாத் ஏர்போர்ட்லேருந்து போகிறதுக்கு வந்திருக்கு. அப்போது அந்த கயா ஏர்போர்ட்லேருந்து பீகார்லேருந்து ரொம்ப காஸ்ட்லி. அவன் அந்த டிஸ்டன்ஸை வச்சு தான் சார்ஜ் பண்ணுறான். மகாராஷ்டிராலேருந்து போனால் இன்னும் கம்மி. அப்படி போக போக அங்கே கம்மியாக இருக்கும். ஆனால் பீகார் கடைசியில் இருக்கிறதால ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அவர் ஹைதராபாத்துக்கு எனக்கு வந்துருச்சு அந்த நம்பரை போகணும். அப்போ ஹைதராபாத்துக்கு அவங்க கேட்குறது ஒன்லி 3,34,700 ரூபாய் தான். ஸோ நமக்கு அதில் மிச்சமே அந்த 76,900 ரூபாய் நம்ம வசூல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருக்கு ரஹமத் செஞ்சிட்டான்.
நம்ம வந்து அந்த ஹைதராபாத்துக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியமோ நம்மகிட்ட உள்ள 381ல் 334,700 நம்ம ஹைதராபாத் டிக்கெட்டு கொடுத்த பிறகும் நம்மகிட்ட மீதி வந்து 46,330 ரூபா இருக்குது. நடுவில் ஹசரத் என்ன சொல்கிறாங்க, குர்பானி செலவு நான் பண்ணிக்கிறேன், ஏன்னா என்னுடைய பங்கு இருக்கணும். 15,180 ரூபா குர்பானிக்காக கொடுக்கணும் இந்தியன் மணி, அது நான் பண்ணிக்கிறேன், உங்கள் இஷ்டம் ஹசரத். அப்போது மீதி பணத்துக்கு என்ன பண்ணுறது? மீதி வந்து 46 போனால் இன்னும் ஒரு 20,000 ரூபாய் சில்லறை வேணும். அது இல்லாத ஹசரத் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த மூணாவது இன்ஸ்டால்மெண்ட் கட்டும்போது என்னுடைய தாயாருக்கு 20,000 ரூபாய் இன்னும் பணம் கம்மியாக இருக்குது, நீங்கள் கொடுங்கன்னு. அது என்கிட்ட கூட சொல்லல அவர். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம்னு நம்ம ட்ரெஷரர்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த 20,000 ரூபாய் எனக்கு வந்து ஒரு கடனாக கொடுங்க, மாதம் மாதம் என் சம்பளத்துலேருந்து அதை பிடிச்சிங்க, 3-4 மாதத்தில் அதை பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் சாதி பாயின்ட்டு சொன்னார், இந்த மாதிரி சொல்கிறாரு. அதுவும் மனசில் எனக்கு, அவங்க தாயாரை கூப்பிட்டு போகிறாரு, நம்ம இவ்வளோ வசூல் பண்ணிட்டோம், 20,000 ரூபாய் அவருக்கு கடனாளியாக ஆக்கியா நம்ம வந்து அவரை ஹஜ்ஜுக்கு அனுப்புறதுன்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கே சாதிக்கிட்டு சொன்னேன், கடனாக வேணாங்க, அந்த 20,000 ரூபாய் நம்ம எப்படியாவது அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 பேர்கிட்ட குறிப்பிட்டவங்கள்ட்ட நான் பேசினேன். அது யாருன்னு நீங்கள் சொல்ல வேணான்ட்டாங்க. உடனடியாக எனக்கு வந்து 25,000 ரூபா வசூலாயிடுச்சு உடனடியாக. இது இல்லாத அது அவருக்கு கொடுத்து நீங்கள் தாயாரை சந்தோஷமாக கடன் இல்லாத ஒரு ஹஜ்ஜு செஞ்சுட்டு வாங்க ஹசரத், இதுதான் நம்மளுடைய எண்ணம், இதுதான் நம்மளுடைய இராதான்னு சொல்லி அந்த பணமாக நம்ம அவருக்கு கொடுக்க போகிறோம். மற்றபடி மற்ற ரியாலுக்காகவும் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதுவும் நம்ம இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது நம்ம இங்கேருந்து ஏற்றி. இது எதுக்கு இவ்வளவு விளக்கமாக சொல்லுகிறேன் என்றால், ஜமாத்தார்கள் கொடுத்த பணம், ஜமாத்தார்கள் சந்தோஷமாக, நம்ம ஜமாத்தை பொறுத்த அளவு எது ஒன்று சொன்னாலும் உடனே பிக்கப் ஆகாது. ஒரு 2-3 வாரம் சொல்லணும், கஞ்சிக்கு சொல்லணும், அது சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே நம்ம ஜமாத்தில் கொடுத்துருவாங்க. நான் யாரும் போய் வேறு ஜமாத்துலேயோ இல்லை நம்ம ஜமாத்தை சாராதவர்கள்ட்டையும் நான் போய் கேட்டதும் கிடையாது, செய்கிறதும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கலாம், எப்படி நமக்கு வந்துடும். இதே எண்ணத்தில் தான் நம்மளுடைய பள்ளிவாசலுடைய வேலைகள் ஒன்று ஒன்றும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றும் பணம் வந்து ஒரு ரூபாய் இல்லாத நம்ம ஏதாவது செலவு பண்ணுவோம், அல்லாஹ் கொடுத்துருவான். அந்த வேலை தோல்வி இல்லாத நடக்கும். எல்லோருடைய மனதும் நல்ல மனது. கொடுத்தவர்களுக்கு மிகவும் நன்றி, கொடுக்காமல் அவருக்காக துவா செய்து நம்மளுடைய பாரத்தையும் பளுவையும் அல்ல. இப்போ ஹைதராபாத்துக்கு அவர் போகலன்னு வச்சிங்க, நம்ம இன்னும் ஒரு 80,000 ரூபா அவருக்காக வசூல் பண்ணி ஆகணும். ஸோ அந்த வேலை, அந்த தேவை நமக்கு தேவையில்லை. லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் இன்ஷால்லா இன்றைக்கி பேங்க் லீவுன்றதால கட்ட முடியல. லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் நாங்கள் நாளைக்கு கட்டிடுவோம்.
ஹசரத் வந்து 24ஆம் தேதி நம்ம கடலூர் விட்டு கிளம்புறாங்க. ஊருக்கு போய் அவங்க தாயாரை கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹசரத்துன்றதால, நம்ம மஹல்லால, நமக்கு 5 வேளை அவருக்கு தொழுகிறதால நம்ம மஹல்லாவில் எல்லோருக்கும் அல்லாஹ் தாலா கஷ்டம் கொடுக்கக்கூடாது, எல்லோரும் நல்லபடியாக இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய ஜமாத்தின் குறிக்கோள், ஜமாத்தின் துவா. அந்த விதத்தில் அவருக்கு ஏதேனும் தெரிந்தவர்கள் இருந்தால் எல்லோரும் அவருக்கு தெரியும். என்னை விட அவருக்கு தான் ஜமாத்தில் எல்லாரும் தெரியும். எல்லாருக்காகவும் நிச்சயமாக துவா செய்வார், துவா செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்காக தான் அவர் போகிறார். என் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது அவராக வாலண்டியராக சொன்னார், நான் நிச்சயமாக அவருக்காக ஒரு தவாப் செய்வேன், ஒரு உம்ரா செய்வேன், கேட்பேன். ஸோ அந்த விதத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹசரத்தை இப்போ வந்து நான் பேசி முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவருக்கு வந்து அந்த அனுப்புகிற ஒரு முறையோடு அனுப்ப வேண்டும் என்று ஒன்றும் இல்லை, ஒரு ஷால் ஒரு சின்னதாக நம்மளுடைய MKMS அவருக்கும் உடம்பு சரியில்லாத இருந்துச்சு. இன்றைக்கி தொழுவ இங்கே வர மாதிரி இல்லை, அவர் ரொம்ப அவருக்கு ப்ரெஷர் கொடுத்து கொஞ்சம் வாங்க அப்படின்னு அவரையும் அவருடன் சேர்ந்து நம்முடைய செயலாளர் டாக்டர் நசீர் அவர்களுடன் சேர்ந்து இருவரும் சேர்ந்து அவருக்கு அந்த ஒரு பொன்னாடையை போர்த்தி எல்லோரும் அவருக்கு துவா செய்து வழி அனுப்பி வைப்போம். அந்த ஒரு சடங்கு முடிந்த பிறகு எல்லோரும் முசாஃபா செஞ்சிருவோம். அப்புறம் இருக்கிறவங்க இருந்து சுன்னத் நஃபில் தொழுங்க. ஓட்டு போடாதவர்கள் தயவு செய்து போய் போடுங்க, இன்னும் டைம் இருக்குது. என்ன போடணும், யாருக்கு போடணும் ஹசரத் கரெக்டாக சொல்கிறாங்க, இஸ்மாயிலும் சொல்லுவார். தயவுசெய்து இந்த எல்லோருக்கும் நான் மீண்டும் மீண்டும் என்னுடைய நிர்வாக கமிட்டியின் சார்பாகவும் ஜமாத்தார்கள் சார்பாகவும் ஜமாத்திற்கு நாங்கள் நிர்வாக கமிட்டி நன்றி கூறி அவருக்கு வந்து எல்லோரும் ஜமாத்தார் சார்பாகவும் அவருக்காக துவா செய்து, ஹசரத் உங்கள் துவா நம்ம துவா இந்த காரியம் முடியுது, அல்ஹம்துலில்லாஹ் ஃபீ அமானில்லா, அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம துவா செய்து நல்ல சுகத்தோடும் திடகாத்திரத்தோடும் அவர் போய் அவருடைய ஹஜ்ஜு கிரியைகளை முடித்து வர வேண்டும் என்று அவர் வரும் வரை நாமும் துவா செய்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
आजा हजरत, तू भाई ना देखो देखो।
அல்லாஹு அக்பர். இன்ஷா அல்லாஹ் முசாஃபா அதெல்லாம் சொல்லணும். முசாஃபா செய்கிறவங்க செஞ்சிருங்க, அது முடிஞ்ச பிறகு நம்ம சொல்லணும். அதான் துவா செஞ்சிருவேன்.